பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உலகத்தின் பல கோடி மக்கள் விரும்பி படிக்கிற புத்தகங்களில் ஒன்று பரிசுத்த வேதாகமம். அதிலும் ஆண்டவரை அறியாத ஜனங்களை கூட கவர்ந்திழுத்த ஒரு பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 5, 6, 7 3 அதிகாரங்கள். இந்த 3 அதிகாரங்களையும் மலை பிரசங்கம், செர்மன் ஆஃப் மவுண்டைன் என்று அழைக்கிறார். நம்முடைய தேச தந்தை மகாத்மா காந்தி கூட இந்த மலை பிரசங்கத்திலே படிக்கும் பொழுதுதான் எனக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டானது. இயேசுவை நான் மிகவும் அதிகமாய் நேசிக்கிறேன். அவருடைய மலை பிரசங்கத்திலிருந்து தான் இந்த சத்தியாகிரக போராட்டத்தையே நான் கற்றுக்கொண்டேன் என்று அவர் சத்திய சோதனை என்ற தன்னுடைய பயோகிராஃபியிலே அவர் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த மலை பிரசங்கத்தை நாம் எடுத்து காலை வேளையிலே ஒவ்வொரு அவருடைய ஆலோசனைகளை கேட்டு நம்முடைய பணிகளை துவக்கினால் ஒவ்வொரு நாளுமே மிகுந்த ஆசீர்வாதமாயிருக்கும். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே முதல் 3 வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அவர் திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார். அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், 3வது வசனம் சொல்லுகிறது, ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடைய. எடுத்த மலை பிரசங்கத்திலே அவர் முதலாவது சொல்லுகிற வார்த்தை, பரலோக ராஜ்யம் யாருக்கு சொந்தமானது? ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பரலோக ராஜ்யத்திற்கு வருவார்கள். பரலோக ராஜ்யமே அவர்களுடையது. பரலோக ராஜ்யத்தின் சொந்தக்காரர்கள் யார்? மலை பிரசங்கத்தில் ஆண்டவர் சொன்ன முதல் வார்த்தை இதுதான், ஆவியிலே எளிமை. அப்ப ஆவியிலே எளிமை என்றால் என்ன? இந்த இடத்துல ஆவி அப்படின்னு ஆண்டவர் குறிப்பிடுவது நம்முடைய சொந்த குண நலன்கள், நம்முடைய சொந்த கேரக்டர், கான்டாக்ட். ஆவியிலே நம்ம எளிமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய குணங்கள், ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது என்று பேதுரு அப்போஸ்தலன் எழுதுகிறார். அப்ப நம்முடைய ஆவி நம்முடைய குணங்களை உருவாக்குகிறதா இருக்கிறது. அதை ஜென்ம சுபாவம் என்று கூட நம்ம சொல்லலாம். நம்முடைய ஜென்ம சுபாவம். ஆகவேதான் ஆண்டவர் ஆவியின் கனிகளை குறித்து அவர் பேசுகிறார். ஆவியின் கனிகள் என்றால் அது நம்முடைய குணங்கள் என்று பொருள். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வரும் பொழுது முதலாவது நாம் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது என்னவென்றால், என்னுடைய இயல்பான குணங்கள் என்ன, நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய ஆளுமை எப்படிப்பட்டது, நான் என்ன குணத்தை வெளிப்படுத்துகிறவனாய் இருக்கிறேன். கோபக்காரனாய், முன்கோபக்காரனாய், எரிச்சல் உள்ளவனாய், அருவருப்பானவைகளை பேசுகிறவனாய், இப்படி நம்முடைய பண்புகள் இப்படி. அதில் நாம் எளிமை உள்ளவர்களாய் மாற வேண்டும். அந்த பண்புகள் மாற்றப்பட வேண்டும். அகங்காரம், ஆணவம் இதெல்லாம் முற்றிலுமாய் ஒழிக்கப்பட வேண்டும். அப்படி ஆவியில் எளிமை உள்ளவர்களாய் நாம் மாறும் பொழுது பரலோக ராஜ்யம் நமக்கு சொந்தமாகும். நீங்கள் ஒருவேளை அரசாங்கத்தில் வேலை செய்கிறவர்கள், தனியாரில் வேலை செய்கிறவர்கள், சொந்தமாய் தொழில் செய்கிறவர்கள், இப்படி பலவிதமான நிலைமையிலே இருக்கிறவர்கள் இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் சந்திக்கிற மனிதர்களிடத்திலே உங்களுடைய இயல்பான குணங்களை நீங்கள் வெளிப்படுத்தாமல் மென்மையானவர்களாய் நீங்கள் மாறுவதற்கு ஆண்டவரத்தில் கிருபை கேளுங்கள். நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.